எத்தனை சிறப்புகள் இந்த ஈரோட்டிற்கு! திருத்தொண்டீச்சரம், காவிரியாறு, புரட்சி சிந்தனைகள், பொன்விளையும் மண், மஞ்சள் மாநகரம். இந்த பட்டியலில் இன்னும் ஒரு சிறப்பு ஈரோடு புத்தகத் திருவிழா. உலகமெல்லாம் ஈரோட்டை திரும்பி பார்க்க வைத்திருக்கிற அந்த புரட்சி பூத்த புத்தகத் திருவிழாவை அண்ணன் ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் ஈரோட்டில் ஒருங்கிணைக்க அதற்கு காரணமாக இருந்த பெருமக்கள் தான் முன்வரிசையிலே இருக்கக்கூடிய அந்த புரவலர் பெருமக்கள். அப்படிப்பட்ட புரவலர்களில் ஒருவராக இருந்து இந்த விழாவிற்கு முன்னிலை ஏற்க வருகை தந்திருக்கின்ற வேளாளர் கல்வி நிறுவனங்களுடைய செயலாளர் திரு ST Chandrasekhar ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய விழாக்குழுவின் சார்பில் திரு JM back Subbanna அவர்களையும் திரு சக்திநாதன் அண்ணா அவர்களையும் அன்புடன் வேண்டுகின்றேன். நன்றி. ஈரோட்டின் முகவரி திருத்தொண்டீச்சரம். அந்த திருத்தொண்டீச்சரத்து இறைவனை நாளும் நெஞ்சகத்தில் நேசித்து சுவாசித்து பூசித்து வருகின்ற பொன் நமச்சிவாயம் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
திருச்சிற்றம்பலம். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருக்கரக்கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் திருக்கரக்கோயிலான் பணி செய்து கிடப்பதே. எல்லா நிலையிலேயும் நம்முடைய மனித வாழ்க்கையிலே பின்னி பிணைந்து இருப்பன திருக்கோயில்கள். ஆனால் இப்பொழுது அந்த திருக்கோயிலுடைய நிலையை நாம் சிந்தித்து பார்த்தோம்னா மிகவும் துயர நிலையிலே தான் இருக்க முடியும். ஏன்னா யார் கேட்பாரற்று அந்த திருப்பணிகளெல்லாம் செய்யாமல் ரொம்ப மோசமான நிலையிலே இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் காண முடிகின்றது. அந்த முறையிலே இந்த நிலையையெல்லாம் நாம் மாற்றி திருக்கோயில் நம்முடைய சொத்து, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பரம்பரை சொத்து, அதனை நாம் பேணி பாதுகாத்து நம் வாழ்வை முன்னேற்றம் அடையச் செய்து அதன் மூலம் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் அதனை நாம் ஒப்படைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை, உணர்வை நாம் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி கருத்தரங்களெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த முறையிலே இப்பொழுது அந்த மிகப்பெரிய பணியை நம்முடைய Aranpani அறக்கட்டளை அமைப்பானது ஏற்று மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஐயா சொன்னது போல திருநாவலூர் திருப்பணி எவ்வளவு, அதே போல நம்முடைய திருமுறைகளிலே நாயன்மாருடைய வரலாற்றிலே எங்கெங்கெல்லாம் அற்புத நிகழ்வுகள் நடந்ததோ அந்த இடங்களெல்லாம் அப்படியே காலப்போக்கிலே மறைந்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்படுவதை கண்டு Aranpani அறக்கட்டளை அமைப்பு அங்கங்கெல்லாம் ஒரு பெரிய, அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் திருப்பூந்திற்கு அருகிலே சந்தித்த சம்பந்தர் மேடு என்ற அந்த இடத்திலே ஒரு திருக்கோயில் எழுப்பி கற்றளியினாலே கல் கோயிலாக அமைத்து ஞானசம்பந்தர் நாவுக்கரசர் பெருமானை அங்கே எழுந்தருளச் செய்து வழிபாடுகள் செய்கின்ற அளவிற்கு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த மாதிரி நிறைய இடங்களில் நாயன்மார்கள் அவதார தலங்கள் இடங்கள் எல்லாம், அவதார இல்லங்கள் எல்லாம் அப்படி அப்படியே மறைந்து கொண்டிருக்கின்றன. ஆக்கிரமிப்பினாலே மற்ற ஏதாவது வகையினாலே இதாகிறது. அங்கேயெல்லாம் அவர்கள் அவதரித்த அந்த இல்லங்களை எல்லாம் திருக்கோயில்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற பணிகளை செய்து வருகிறார். இப்படி அவர்கள் அந்த சிதிலமடைந்த திருக்கோயில்களை எல்லாம் திருப்பணி செய்து காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாம் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்க திருமேனியை எங்கே கண்டாலும் எங்கே பார்த்தாலும் எங்கே கிடைத்தாலும் அவற்றை செம்மைப்படுத்தி எடுத்து வேறொரு இடத்திலே பிரதிஷ்டை செய்து அதற்கு ஒரு மேற்கூரை அமைத்து உள்ளூர் மக்களுடைய ஆதரவோடு அதனை வழிபாட்டு தலங்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இப்படி அவர்கள் அந்த கட்டளையை செய்கின்ற பணிகளை நாம் எண்ணி பார்த்தோம்னா அதை சொல்லில் அடங்காது. அத்தனை பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இப்பொழுது அந்த முறையிலே இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற Aranpani அறக்கட்டளையினுடைய அந்த அமைப்பினுடைய பணிகள் மேன்மேலும் சிறந்தோங்கவும் அதற்கெல்லாம் நாமெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்க வேண்டும். நாம் எல்லோரும் அதிலே நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அந்த நமக்கு அண்ணா சொன்னது போல அந்த இதிலே ஒவ்வொரு உறுப்பினராக மாதம் 100 ரூபாய், வருஷத்துக்கு 1500 ரூபாய் கொடுத்து உங்களை எல்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டா நம்ம போய் தனித்தனியாக ஒவ்வொரு செய்ய இயல முடியாது. அந்த பணிகளை எல்லாம் அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு நாம் உற்ற துணையாக உறுதுணையாக ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து அந்த பணிகளை மேன்மேலும் செம்மை பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த கருத்தரங்கினுடைய அந்த நோக்கமானது திருக்கோயில் பண்பாட்டு வாழ்வியல் கரு என்பதை நாம் எல்லாம் நினைந்து அதனை போற்றி பாதுகாத்து பேணி பாதுகாத்து நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களுடைய பணி அரண்பணியும் அடியார் பணியும் மேன்மேலும் சிறந்தோங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு இப்பொழுது விழா குழுவினரால் சிறப்பு செய்யப்படுகின்றது.